Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group4 2022 எக்ஸாமுக்கான vacancies increase ஆகுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியை வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, சரி, ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக் அல்லது செகண்ட் வீக் increase பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் வீக் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் வீக் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? அப்போ vacancies வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செகண்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை, அதாவது 7ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரைட்டா? அப்படி இருந்தும் கூட vacancies எவ்வளோ increase ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அவங்க அவங்க ஒவ்வொரு நம்பர்ஸ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ increase ஆகும், அவ்வளோ increase ஆகும்னு அவங்க அவங்க ஒரு நம்பர்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எவ்வளோ increase ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா group4 2024, சரி, 2025ஆம் ஆண்டுக்கான டெஸ்ட் பேட்ச் வேணா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச் 10ஆம் தேதி, அக்டோபர் 10ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாமே சிறப்பு தமிழ், பொது தமிழ், ஓல்டு புக்கு, நியூ புக்கு, பொது அறிவு, full syllabus, previous year question paper எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துருக்கு. இதனுடைய test schedule வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் புக்கு கொஸ்டின் வித் ஆன்சராக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு கொஸ்டின் வித் ஆன்சரோட ஒன்லைனராக ஈஸியாக படிக்கிறதுக்கு வேணும்னா நம்ம புக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ 4 புக்கு ஆல் சப்ஜெக்ட் புக்ஸ் வரும். ஆல் சப்ஜெக்ட் புக்ஸு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு ஒரே நாளில் புக் என்ன வந்துடும், வீட்டுக்கு வந்துடும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ போன group4 2022, ஓகேங்களா? group4 2022 நம்ம வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 10,200 vacancies என்ன இருந்தது. ரைட்டுங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5200 vacancies இருந்தது. டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3377 vacancies இருந்தது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 425 vacancies இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோன்னு வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1100 vacancies இருந்தது. புரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 2022 group4னுடைய ஹைலைட்டு. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2024இல் பார்க்கும்போது group4 2024 நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6200 vacancies இருக்குது. ஓகேவா? இதில் வந்து 1100 ஃபாரஸ்ட் போயிடுச்சுன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5100 தான் group4 வேகன்சிஸ்னு வந்து பார்க்கும்போது நம்மக்கிட்ட 5100 vacancies தானே அது நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜேஏ ஜேஏ வேகன்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2600 தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வேகன்சிஸ்ன்னு பார்க்கும்போது நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1700 vacancies தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ வேகன்சிஸ்ன்னு பார்க்கும்போது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100+ vacancies தான் இருக்குது. அதே மாதிரி ஸ்டெனோ வேகன்சிஸ்ன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு என்னது ஒரு 500 vacancies தான் இருக்குது. ஓகேவா? ஸ்டெனோ vacancies நல்லா ஞாபகம் இல்லை, I think ஒரு 500ன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ 500+ vacancies தான் நம்ம கையில் இப்போ இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது போன வருஷத்தோட பாதிக்கு பாதி தான் இருக்குது. ஓகேங்களா? போன வருஷத்தோட பாதிக்கு பாதி vacancies தான் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ டிஎன்பிஎஸ்சி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா vacancies increase ஆகுது, கட் ஆஃப் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த தடவை போன தடவை மாதிரியே நம்பர்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? போன தடவை இப்போ ஜேஏ எவ்வளோ இருக்குதுன்னு சொன்னேன், 2600 இருக்குதுன்னு சொன்னேன். ஓகேங்களா? டைப்பிஸ்ட் எவ்வளோ இருக்குதுன்னு சொன்னேன், 1700 இருக்குதுன்னு சொன்னேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு ஆகணும். அப்படின்னா என்ன அர்த்தம், இன்னும் ஒரு 2600 vacancies JA வரணும், 1700 டைப்பிஸ்ட் வரணும். இது தான் போன வருஷத்தை நம்ம என்ன பண்ண முடியும், ஈக்குவல் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ 4300 இவங்களை increase, இவங்களை ஈக்குவல் பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 4300 vacancies வேணும். ஓகேங்களா? 4300 vacancies வேணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 vacancies, ஸ்டெனோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 வேகன்சிஸ்னால் ஒரு 4700 vacancies வந்தால் மட்டும்தான் போன வருஷத்துக்கு ஈக்குவல் ஆக முடியும். ஓகேங்களா? போன வருஷத்துக்கு ஈக்குவல் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ group4 vacancies வந்து பார்த்தீங்கன்னா 5100 vacancies இருக்குது. இப்போ 4700 vacancies வந்தால் தான் என்ன பண்ண முடியும், ஸோ போன வருஷத்து வேகன்சிஸை நம்ம என்ன பண்ண முடியும், நெருங்க முடியும். ஓகேங்களா? போன வருஷத்து வேகன்சிஸை நாம் நெருங்க முடியும். அப்போ இப்போ எவ்வளோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸில் எப்படி increase பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணலாம், வச்சு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? 2019, 2022, ஓகேவா? ஸோ 2024 இப்படி வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கான ஒரு கம்பேரிசனை ஈஸியாக கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ 2019 வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 3000, 2018இல் வந்து பார்த்தீங்கன்னா 2000 vacancies increase பண்ணிருக்காங்க. அதாவது 2018இல் 9351 vacancies நோட்டிஃபிகேஷன்லேயே வந்திருக்குது. 2019இல் 6491 vacancies நோட்டிஃபிகேஷன்லேயே வந்திருக்குது. 2021இல் 7300 vacancies நோட்டிஃபிகேஷன்லேயே வந்திருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 3000 3000 increase பண்ணி 2022ல் 10,200 கொண்டு வந்தீங்க. 2019 9,400 பக்கமாக கொண்டு வந்தீங்க. 2018ல் 16,250 increase பண்ணி கொடுத்தீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வேகன்சிஸ் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த தடவை நோட்டிஃபிகேஷன் வேகன்சிஸ் பாருங்க, group4 மட்டும் வெறும் 5100 தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வழக்கமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 3000 வேகன்சிஸ் என்ன பண்ணுறீங்க, increase பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ வழக்கம் போல் அந்த 3000 வேகன்சிஸ் நீங்கள் increase பண்ணுறதை ஆட் பண்ணால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8100 vacancies வந்து பார்த்தீங்கன்னா group4 vacancies மட்டுமே கிடைக்குது, இந்த ஃபாரஸ்ட் இல்லாமல். ரைட்டா? சரி, ரைட்டு. முன்ன வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே வேகன்சிஸ் அதிகமாக கொடுத்தீங்க, அதனால வெறும் 3000 மட்டும் increase பண்ணி கொடுத்தீங்க. ஆனால் இந்த தடவை நோட்டிஃபிகேஷன்ல ரொம்ப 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 கம்மியாக கொடுத்துருக்கீங்க, அது இவ்வளோ அட்வான்ஸ்டு காலத்தில். புரியுதுங்களா? அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வந்து பார்த்தீங்கன்னா 5000 vacancies நம்மளுக்கு தேவைப்படுது. எப்பயும் போல நீங்கள் 10,000 vacancies fill பண்ணுற மாதிரி இந்த தடவையும் ஃபில் பண்ணி கொடுத்தாலும் ஒரு 5000 vacancies தேவைப்படுது. நீங்கள் வழக்கம் போல் ஒரு 3000 vacancies வந்து பார்த்தீங்கன்னா increase பண்ணுறது கன்ஃபார்மாக increase பண்ணுவீங்க. ஆனால் வெறும் 3000 மட்டும் இந்த தடவை என்ன பண்ண முடியாது, increase பண்ண முடியாது. அதனால மேலும் வந்து இன்னும் ஒரு 2000 vacancies கண்டிப்பாக சேர்த்து பண்ணால் மட்டும்தான். ஓகேங்களா? அப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2000 vacancies increase பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10K plus வந்து வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆடண்டம் ரெண்டுலேயே விடுவாங்களோ அல்லது 2 3ன்னு சொல்லி விடுவாங்களோ தெரியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வரும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு வரும். அப்படி வந்தால் மட்டும்தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா அது vacancies வந்து பார்த்தீங்கன்னா increase ஆகுது, கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா குறையுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மெம்பரே சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது கண்டிப்பாக vacancies வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை ஒரு ரேஞ்சு குறைஞ்சபட்சமாக போன தடவை ஒரு ரேஞ்சு வரும். ஓகேங்களா? இல்லை அதோட அதிகமாகவும் போகலாம், சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடியது, இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? மினிமம் 3000 vacancies எப்பயும் போல் increase ஆகும், அதில் எந்த வித மாற்று கருத்துமும் கிடையாது. ஆனால் மேலும் இன்னும் 2000 vacancies வந்து பார்த்தீங்கன்னா increase பண்ணி அதாவது 10,000 group4 vacancies மட்டுமே ரவுண்ட் அப் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு 5000 vacancies increase ஆகுமா அப்படிங்கிறது தான் இப்போ ஸ்டூடெண்ட்ஸினுடைய எக்ஸ்பெக்டேஷனு. ஓகேங்களா? நியாயமான எக்ஸ்பெக்டேஷன் தான் கண்டிப்பாக. இப்போ நீங்கள் வருஷம் வருஷம் பாருங்கள், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11,250 பண்ணியிருக்கிறீங்க 2018, 2019 பாருங்கள் 9,400 பண்ணியிருக்கிறீங்க. அதே மாதிரி 2022 பாருங்கள் 10,200 பண்ணியிருக்கீங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்க்கும்போது ஒரு 10K நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஓகேங்களா? அதேமாதிரி ஏன்னா இதெல்லாம் அதே சமயத்தில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா group4 vacancies மட்டும்தான் இதெல்லாமே, அதில் ஃபாரஸ்ட்டோ வேறு எதுவுமே கிடையாது. இந்த தடவை வந்து group4 வேறு இணைச்சு விட்டு அது வேறு 1100 vacancies. அதெல்லாம் வந்து எல்லாரும் எலிஜிபிள் கிடையாது. எல்லாரும் எலிஜிபிள் 10th qualification எல்லாருமே எலிஜிபிள், ஏஜ் குவாலிஃபிகேஷன் கிடையாது. ஓகேவா? சயின்ஸ் படிச்சிருக்கணும் அப்படி இப்படின்லாம் இல்லாமல் வெறும் 10th மட்டும் group4 qualification மட்டும் கொடுத்துருந்தீங்கன்னா அது பிரச்சனையே கிடையாது. அது 1100 எங்களுக்கு நோ ப்ராப்ளம், அதுக்கும் நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் வந்து நீங்கள் ஏகப்பட்ட குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்கீங்க, அதனால் வந்து அதில் கண்டிஷன் நிறையா கொடுத்துருக்கீங்க. அதனால் வந்து அதை group4 என்ன அது வேகன்சிஸாக நாங்கள் எப்படி அதை ட்ரீட் பண்ண முடியும்? அதனால் அதை கழிச்சுட்டு தான் நம்ம பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது வெறும் 5100 தான் இருக்குது. மேலும் இன்னும் 5000 vacancies கண்டிப்பாக increase ஆகணும் அப்படிங்கிறது தான் ஸ்டூடெண்ட்டுடைய மனநிலைமையாக இருக்குது. குறைஞ்சபட்சமாக நான் சொல்கிறேன், குறைஞ்சபட்சமாக இன்னும் ஒரு 5000 vacancies increase பண்ணணும். அதிகபட்சமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12K அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஓகேங்களா? விட்டால் நல்லது தான். ஓகேங்களா? விட்டால் நல்லது தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆடண்டம் நாளையிலேருந்து, நாளைக்கே கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நாளையிலேருந்து என்னைக்கு வேணாலும் அந்த ஆடண்டம் வரும். group4 வேகன்சிஸ்க்கான ஆடண்டம் வரும். அந்த ஆடண்டமில் கண்டிப்பாக ஒரு 5K vacancies வரலும் increase ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஓகேங்களா? எப்பயும் போல் ரவுண்ட் அப் பண்ணுவாங்க. ஓகேவா? நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளையிலேருந்து ஆடண்டம் கண்டிப்பாக இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடண்டம் கன்ஃபார்ம் வருது. நம்ம வெயிட் பண்ணலாம், எவ்வளோ increase ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.